பெண்களை மேம்படுத்துவதில் வீரமங்கை வேலுநாச்சியாரின் பங்களிப்பு போற்றத்தக்கது என பிரதமர் NarendraModi வாழ்த்து தெரிவித்துள்ளார். விடுதலை போராட்டத்தில் நாட்டுக்கே முன்னோடியாக போர்க்களத்தில் தீரத்துடன் களமாடிய வீரமங்கை ராணி வேலுநாச்சியாரின் இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர் அவருக்கு புகழாரம் சூட்டி வருகின்றனர். பிரதமர் NarendraModi வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், துணிச்சல் மிக்க வேலுநாச்சியாரை அவரது பிறந்த நாளில் நினைவு கூர்வோம். ஆங்கிலேயர்களின் காலனித்துவ ஆட்சிக்கு எதிராக வீர போராட்டத்தில் ஒப்பீடு செய்ய இயலாத வீரம், புத்திசாலித்தனம் ஆகியவை அவரின் ஆயுதமாக இருந்தது என்று தெரிவித்துள்ளார். ஒடுக்குமுறைக்கு எதிராக நிற்கவும் சுதந்திரத்திற்காக போராடவும் எதிர்கால தலைமுறையை ஊக்குவித்த தலைவர்களில் முக்கியமானவர் வீரமங்கை வேலுநாச்சியார் என்றும், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தலில் அவரது பங்கு பரவலாக பாராட்டப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார்.